நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். ஜொஹர் பாருல உள்ள வாகன நுழைவு அனுமதி சீட்டு, அதாவது விஇபி நிலையங்கள்ல சிங்கப்பூர் வாகன ஓட்டிகள் நீண்ட வரிசையில நின்றிருந்த நிலை இப்ப மாறி அந்த இடம் வெறிச்சோடி காணப்படுது. ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாசம் விஇபி அறிமுகப்படுத்தப்பட்டப்போ வாகன ஓட்டிகள் நீண்ட வரிசையில காத்திருக்க வேண்டியிருந்துச்சு. பெரும்பாலான வாகன ஓட்டிகள் இப்போ விஇபி வாங்கிட்டதுனால அந்த கூட்டம் குறைஞ்சிருக்கு. கடத்தல் குற்றத்துல ஈடுபட்டதுனால ஈராயிரத்தி பதினேழாம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி ஹம்சாவின் தண்டனை நிறைவேற்றம் தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஹம்சாவின் மரண தண்டனை நிறைவேற்றத்தை தற்காலிகமா நிறுத்தி வைக்கும்படி அதிபர் தர்மன் சண்முகரத்னம் உத்தரவிட்டிருக்காரு. கேலாங் சராய் பகுதியில நோன்பு பெருநாள் சந்தை தொடங்கிட்டதுனால அந்த பகுதியில கூட்டம் அதிகமாயிருக்கும் அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்கு. சாங்கி ரோட், சிம்ஸ் அவென்யூ ஆகிய சாலைகள்ல போக்குவரத்து நெரிசலை எதிர்பார்க்கலாம்னு அந்த சாலைகளை தவிர்த்துட்டு மாற்று பாதைகளை பயன்படுத்துமாறும் கவனமா வாகனம் ஓட்டுமாறும் காவல்துறை அறிவுறுத்தி இருக்கு. தேவையில்லாத பொருள்களை வீடுகள்ல குப்பை போல சேமிச்சு வைக்கிறதுனால உண்டாகிற தீ விபத்து போன்ற பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும் நோக்கத்தில் சமூக உறவுகள் பிரிவு அப்படிங்கிற புதிய அரசாங்க அமைப்பு இந்த ஆண்டு இரண்டாம் காலாண்டுல இருந்து நடவடிக்கைகளை எடுக்க இருக்கு. மலேசியால காணாமல் போன சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது மிகவும் கவலை அளிப்பதாகவும் இதுக்கு தீர்வு காண உடனடி ஒருங்கிணைக்கப்பட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படணும் அப்படின்னும் மலேசியாவோட பாதுகாப்பான சமூகத்துக்கான கூட்டணியின் தலைவர் லீலாம் தாய் தெரிவிச்சிருக்காரு. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.